நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இந்த வீடியோஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 வீடியோஸாக வருங்க. இதில் எல்லாத்துலேயுமே இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஸ்பைசஸ் பற்றி பார்க்க போகிறோம். இது நம்ம பிஸ்னஸ் ரிலேட்டடாக தான். அதாவது Sai Spices, நம்ம வந்து ஸ்பைசஸ் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் நிறையா வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் எல்லாரும் வந்து அந்த குவாலிட்டி, ஸோ மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்குறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோஸு. அதில் நம்ம 10 வித பொருட்களை வந்து பார்த்துடலாம். நம்மக்கிட்ட பண்ணுற மெயினான பொருட்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு பார்க்க போகிறது ஏலக்காய். ஸோ ஏலக்காவை நிறைய என்கொயரி வரீங்க. நான் சில சமயம் ஃபோனில் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன், சில சமயம் பண்ண முடியாமல் போகுது, சில சமயம் ஆனால் கூப்பிட்டு சொல்கிறேன். பட் இருந்தாலும் ஃபுல்லாக வந்து ஒவ்வொருத்தருக்கும் எனக்கும் டைம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஏலக்காய் அப்படின்ற விஷயம் வந்து அதிகமாக ஏலக்காய் விவசாயம் அப்படின்னாலே கேரளா இடுக்கி மாவட்டம் தாங்க. தமிழ்நாட்டில் கொடைக்கானலாக இருக்கட்டும் சரி, நிறைய பகுதிகளை பண்ணுறாங்க. பட் தரமான ஏலக்காய் அப்படின்றது ஏலக்காய் இடுக்கி மாவட்டம் தாங்க அதிகமாக உற்பத்தி ஆகுது. விலையை பொறுத்தவரை ஒவ்வொரு ஏரியா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் தரமான பொருள் இந்த ஏரியால தான் எல்லா பக்கமே இதாகுது. இதோட விலை வந்து கேட்குறீங்க, இதுக்கு நிரந்தர விலை கிடையாதுங்க. ஸ்பைஸ் போர்டில் ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு விலை இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாகவே ஒரு 2000 ரூபா தான் ஹையஸ்ட் காய் ரேட் கொடுத்துருப்பேன். ஆனால் இன்னைக்கு ஆவரேஜோட காயே 1700 ரூபா 1800 ரூபா மார்க்கெட்டில் போயிட்டு இருக்கு. ஸ்பைஸ் போர்டு இதை நான் சொல்கிறத விட நீங்கள் போய் லைவாக என்ன பண்ணலாம், கூகுளில் போயிட்டு ஸ்பைஸ் போர்டோட ரேட் என்ன, கார்டமோமோட ப்ரைஸ், லைவ் ப்ரைஸ் என்னன்னீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும். ஆவரேஜ் ப்ரைஸே 1800 ரூபா. அப்போ பாருங்களேன், அதை விட நான் வந்து கம்மியான ப்ரைஸ் தான், அதை விட கம்மியாக கொடுக்க முடியாதுங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, பல்கான காய் வாங்குறேன்ல, அதில் வந்து மேக்ஸிமம் சலிச்சு அதில் இருக்க சின்ன காயை விட்டுட்டு பெரிய காய் வந்து நான் சப்ளை பண்ணுறேன். ரீட்டைல் மட்டும்தாங்க, என்னால் ஹோல்சேலுக்கு அந்த ரேட்டில் கொடுக்கவே முடியாது. நான் சொல்கிற ரேட்டுக்கெலாம் வந்து ஹோல்சேலில் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. என்ன காரணம்னா, நான் வந்து டெய்லி வந்து கேரளா வரேன், எங்கள் தோட்டத்துக்கு வருவேன், இப்போ நிறையா ப்ராப்பர்ட்டி பார்ப்பேன், இந்த மாதிரி நிறையா பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போவேன். நான் போகிறப்ப பார்த்தீங்கன்னா என்னோட ஏலக்காய் வந்து கொஞ்சம் கொண்டு போவேன், சரிங்களா. என்ன கேட்டிங்கன்னா எனக்கு வீட்டு யூஸ்க்கார மாதிரி கொஞ்சோண்டு கொண்டு போயிட்டு அங்கே இருந்து தான் நான் கொடுக்குறேன். அப்போ என்னால் வந்து பல்கில் அந்த ரேட்டுக்கு கொடுக்க முடியாதுல்ல. ஸோ என்னோட ட்ராவல் எக்ஸ்பென்ஸுக்கு அது ஓரளவுக்கு தான் மேட்ச் ஆகும். ஏன்னு கேட்டால் நான் 2400 ரூபாய்க்கு இங்கே வந்து நல்ல காயாக இருந்தால் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 99 98% நல்ல காய் வந்து நான் 2000 ரூபா 2200 ரூபாய்க்கு கொடுக்குறேன். அதனால வந்து ஹோல்சேலுக்கு அப்படின்றது நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். 5 கிலோ 10 கிலோ மேக்ஸிமம் என்னால் ட்ரை பண்ணி அனுப்பலாம். அதே நேரத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிச்சுக்கலாம். காயோட தரம் வந்து அந்த அளவுக்கு நான் குவாலிட்டியாக தாங்க கொடுப்பேன். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு 3-4 வெரைட்டி தான் நான் பிரிப்பேன். 7mm 8mm அப்படிலாம் பிரிக்க மாட்டேன். மொத்தத்தில் நான் சலிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 8mm 7mm 8mm மேலே வர்றது எல்லாமே ஒரு கிரேட்லையும், அதுக்கு 7mm சலையில் வர 7mmக்கு மேலே ஒரு காயை வந்து ஒரு கிரேட்லையும் கொடுப்பேன். அதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து சின்ன காய் அப்படின்னு சொல்லி தான் கொடுப்பேன். ரொம்ப பொடுசாக இருக்கிறத மட்டும் சலிச்சு என்ன பண்ணுவேன், ரொம்ப லோ காஸ்ட், கிட்டத்தட்ட 1400 ரூபா மார்க்கெட்லேயே அந்த ப்ரைஸ் கிடையாதுங்க, அந்த ரேட்டுக்கு வந்து கொடுக்குறேன். ஏலக்காவை பொறுத்தவரை தரம் வந்து ஒவ்வொரு டைமும் மாறுபடும், ப்ரைஸ் வந்து ஒவ்வொரு டைம் மாறுபடும். நான் சில கிட்டெல்லாம் கொடுப்பேன். அந்த கிட்டை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து மேனேஜ் பண்ணி கொடுப்பேன்.
சில சமயம் வந்து நல்லா 8 mm போல்டு காயாக இருக்கும், சில சமயம் அதோட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் மற்றபடி குவாலிட்டி வைஸை நான் எந்த காம்ப்ரமைஸ் பண்ணாமல் பெஸ்ட்டாக தான் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏலக்காவை பொறுத்தவரை நான் காமிக்கிற காய் மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு டைமும் வந்து மாறுபடும். ஜூன் மாதத்துக்கு அப்புறம் டிசம்பர் மாதத்துக்குள்ள அங்கே வந்து தரமான காயும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீசன் கம்மி, அப்பயும் தரமான காய் தான், பட் சீசன் கம்மி, அப்போ வந்து விலை அதிகமாக இருக்கும், காயோட சைஸ் எல்லாம் கொஞ்சம் குட்டியாக இருக்கும். ரொம்ப வந்து என்னன்னா அது மழை குறைஞ்சிரும் பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த மாதிரி கிடைக்கும். பட் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பெஸ்ட்டாக அது வந்து ஏலக்காயில் வந்து கொடுப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் ரீட்டெயிலுங்க. வீட்டு யூஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ நாள் வாங்கலாம், என்கிட்ட ப்ரைஸ் லிஸ்ட் கேளுங்க, நான் ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விட்றேன். ஏலக்காவை பொறுத்தவரை நான் மார்க்கெட் ப்ரைஸ் என்ன ரேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து நான் தமிழ்நாடு ஃபுல்லாக 50 ரூபா வந்து கொரியர் சார்ஜுங்க. அதே நேரத்தில் வந்து நீங்கள் இந்த எனக்கு ஏலக்காய் மட்டுமே 1 கிலோ வேணாம் அப்படின்னா நீங்கள் எந்த பொருள் நான் மட்டும் எடுத்தாலும் 1 கிலோ வருது அப்படின்னா அந்த 1 கிலோவுக்கு தான் நான் வந்து கொரியர் சார்ஜ் வந்து சார்ஜ் பண்ணுறேன். அதே நேரத்தில் நீங்கள் 2 கிலோ 3 கிலோ அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் வந்து கொரியர் சார்ஜ் வந்து கம்மியாகும். அதே நேரத்தில் நான் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தமிழ்நாடு வந்து கொரியர் பண்ணுவேன். என்ன காரணம்னா கேரளாலேருந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டுனால மினிமம் சார்ஜே 80 ரூபா. பட் எனக்கு வந்து நான் கொஞ்சம் பார்சல்லாம் எடுத்துகிட்டு வந்து டெய்லி தமிழ்நாட்டில் வந்து தான் கொடுக்குறேன். இங்கேருந்து அனுப்புனா எனக்கு வந்து கொரியர் காஸ்ட்டுக்கே கிட்டத்தட்ட 30 ரூபா வந்து நஷ்டமாகும். ஆனாலும் வேறு வழி இல்லாத சமயங்களில் வந்து நான் அந்த மாதிரியும் பண்ணுறேன். அதனால தான் ஓரளவுக்கு என்னால் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஸ்பைசஸ் பெஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது, அதே நேரத்தில் வந்து ப்ரைஸ் வந்து நல்லா ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிளகை பற்றி பார்ப்போம். ஏலக்காவை பொறுத்தவரை 1400 ரூபாயிலிருந்து 2200 இன்னையோட மார்க்கெட்டுங்க. இது வந்து நாளைக்கு கண்டிப்பாக மாறுபட்டுட்டே இருக்கும். ப்ரைஸை வந்து நீங்கள் எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்க, என் நம்பர் டிஸ்பிளே கொடுக்குறேன். வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். மேக்ஸிமம் கேட்லாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வந்து நான் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஓரளவுக்கு வந்து மேனேஜ் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த வீடியோஸ் வந்து நான் வர்ற வர்ற பார்த்தீங்கன்னா புதுசாக காய் வருது அப்படின்னா அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு ப்ராடக்ட்டோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.